Welcome to Adhil Interior guys. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா சென்னை குன்றத்தூரில் இன்டீரியர் செஞ்சுருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். வாங்க நம்ம போய் ஹாலில் வந்து பூஜை ரூம் செஞ்சுருக்கோம். பூஜை ரூம் ஜஸ்ட் வந்து அவுட்டர் க்ளோஸ் போட்டு பண்ண சொல்லுவாங்க. நம்ம அவுட்டர் க்ளோஸ் பண்ணி செஞ்சுருக்கோம். மேலே லாஃப்ட் செஞ்சுருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பெட்ரூம் போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா லாஃப்ட்டும் வாட்டரும் செஞ்சுருக்கோம். உள்ள வாட்டர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கடப்பாக்கல் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. அவுட்டர் க்ளோஸ் மட்டும் செஞ்சுருக்கோம். செகண்ட் பெட்ரூம் போய் பார்த்துடலாம். செகண்ட் பெட்ரூம்ல பார்த்தீங்கன்னா லாஃப்ட்டும் வாட்டரும் செஞ்சுருக்கோம். நம்ம எல்லா சீட்லையும் பார்த்தீங்கன்னா பாலிவுட், பிளாட்டினம், மெல்கான்னு சொல்லி நம்ம பிராண்ட் போட்டு தான் எல்லா சீட்லையும் வரும். நம்ம செய்கிற எல்லா வேலையிலும் நம்ம எல்லா சீட்லையும் நம்ம பிராண்ட் போட்டு தான் வரும். போய் கிச்சன் பார்த்துடலாம். கிச்சனில் பார்த்தீங்கன்னா பாட்டம் செஞ்சுருக்கோம், லாஃப்ட் செஞ்சுருக்கோம். பாட்டம் பாட்டமில் பார்த்தீங்கன்னா எல் ஷேஃபில் உள்ளே கல் வச்சுக்கிறதுனால நல்லா உள்ள எல்லா பொருளும் வைக்கிற மாதிரி எல் ஷேஃபில் செஞ்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம அழகான ஒரு ஃபிஷ் டேங்க்கு ஸ்டாண்டு பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். டபுள் கலரில் வச்சுருக்கோம். ட்ரா எல்லாமே செஞ்சு டபுள் கலரில் வச்சுருக்கோம். டோர் மாதிரி செஞ்சுருக்கோம். உள்ள ஃபிஷ்க்கு தேவையான திங்ஸ் வைக்க ரூம் மாதிரி செஞ்சு வச்சுருக்கோம்.
டிவி யூனிட் வந்து பேனலிங்கோட செஞ்சுருக்கோம்.